நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன வந்து பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா,
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
அதிக மழையினால் மக்காச்சோள பயிருக்கு சேதம் வருமா
வரும், ஆனா வராது.
அப்படின்றத தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்மளை வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா எல்லா பயிருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா சேதம் கண்டிப்பாக வந்து இருக்குது. அதில் இந்த மக்காச்சோளத்தில் வந்து எப்படி வந்து பயிரை வந்து பாதுகாத்துக்கிறது அப்படின்ற ஒரு தகவலை தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்மளை வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்கிற தகவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுமையாக தெரியும். மேலும் இது போன்ற தகவல்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம விவசாயிமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.
வாய்ப்பில்லை ராஜா.
இது ஒரு முக்கியமான தகவல். இதை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம மற்ற பயிருக்கும் மக்காச்சோள பயிருக்கும் டிஃப்ரெண்ட் வந்து இருக்குது. டிஃப்ரெண்ட் என்னன்னாக்கா, மற்ற பயிருக்கு பார்த்தீங்கன்னாக்கா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அந்த தானிய கதிர்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளியில் வந்து தெரியும். மக்காச்சோளத்துக்கு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து கவர் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்களா, எந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து தெரியாது. ஒரு சில பயிர் வந்து எக்ஸ்ட்ரா வளர்ச்சி இருந்தாக்கா ஒரு சில கதிர்கள் பார்த்திங்கன்னா வெளியில் தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா முழுமையாக வந்து மழையில் நனையிறதுக்கான வாய்ப்பு வந்து இல்லை. சப்போஸ் அப்படியே வந்து அதிகமான மழை பெஞ்சாலும் இப்போ நமக்கு கதிர்கள் பூரா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நின்றுட்டுருக்கேன். இது நமக்கு வந்து விளைஞ்சிருச்சு, கதிர் வந்து இந்த மாதிரி வந்து நிற்கிது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தட்டையிலேருந்து கதிருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்கள் வந்து போகும். அதுவாச்சு பார்த்திங்கன்னா அந்த கதிர் வந்து காயாமல் இருக்கும். காயாமல் இருக்கும் அப்படின்னாக்கா நமக்கு இன்னும் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த முத்தெல்லாம் பிடிங்கி சாப்பிட்டு பார்த்தோம்னாக்கா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிர் இருக்கிற மாதிரியே பார்த்திங்கன்னா இந்த கதிரில் வந்து உயிர் இருக்கும், பச்சை இருக்கும். அப்போ அந்த பச்சை இருக்கையில் நமக்கு மழை பெஞ்சு நனைஞ்சாலும் ஒன்றும் செய்யாது. ஸோ அதிகபட்சமாக பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலும் நனையாது. ஏன்னா ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா கவர் வந்து போட்டிருக்கும். சப்போஸ் இதே இது நல்ல ஒரு விளைஞ்ச தட்டை அப்படின்னாக்கா அந்த கருது என்ன செஞ்சுருக்கும்னா இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தலைகீழாக வந்து இருக்கும். தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தட்டை வந்து அவ்வளோதான் வந்து பறிஞ்சு முடிஞ்சிருச்சு, வயதாயிருச்சு, இறந்துருச்சு தட்டை. அப்போதைக்கு நமக்கு இந்த கருது வந்து பேலன்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி வந்து தொங்கிடும். இந்த மாதிரி தொங்கையில் மழை பெஞ்சாலும் நமக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சல்லுன்னு வந்து கீழே போயிடும். இப்போ சப்போஸ் இதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா கருது வந்து வெளியில் வந்து தெரியுது. இப்போ இந்த மாதிரி கருது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து தெரியுது. இப்போ தெரியலை பார்த்தீங்கன்னா வெயிலில் வந்து காஞ்சிருக்கேன். இந்த வெயிலில் காயலை என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பேஞ்சாக்கா கண்டிப்பாக வந்து முளைச்சிரும். இதில் நீங்கள் பார்த்தாலே தெரியும் முளைச்சிருச்சு.
பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்திங்கன்னா சோளத்துலேயே வந்து முளைச்சிருச்சு. எத்தனை முளைச்சிருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட இந்த மேலே இருக்க நுனி பாகம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா முளைச்சிருச்சு. இதே வந்து மெயினாக வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு காரணம். அதாவது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கவர் ஆகலை. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக வந்து கவர் ஆகலை, பாதி மட்டும்தான் கவர் ஆகிருக்கு. அந்த கவர் ஆகாத பட்சத்தில் அந்த மழை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பேஞ்சதுனால உள்ளேருந்தே பார்த்திங்கன்னா முளைப்பு வந்து வந்துருச்சு. இப்போ எந்த பயிராக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட தன்மைக்கு தான் பார்த்திங்கன்னா பயிர் வந்து காத்துக்கிறேன். மற்றபடி பார்த்திங்கன்னா அதனாலேயும் பார்த்திங்கன்னா காப்பாற்ற முடியாது. இப்போ இதில் ஃபுல்லாக வந்து சோளம் வந்து ஃபுல்லாக இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு நனையாமல் பாதுகாப்பாக வந்து இருக்குது. இப்போ அந்த முனி இது வந்து நமக்கு ஆரம்பத்திலே வந்து வெளியில் தெரிஞ்சதை வச்சு இதில் பார்த்திங்கன்னா அந்த முளைப்பு வந்து வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரி வந்து முளைப்பு வந்துருச்சுனாக்கா நம்ம கண்டிப்பாக வந்து இந்த பயிரை வந்து ஒடிச்சு காய வச்சு தான் ஆகணும். இல்லைனாக்கா ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இது முளைப்பு வந்து இது வேர் வந்து பார்த்திங்கன்னா மற்ற மற்ற பயிர் வந்து டச் பண்ணி ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா முளைப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா இதை வந்து தவிர்த்துருங்க அப்படின்ட்டு சொல்கிறதுக்காக பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற விவசாயம் தொடர்பான தகவல்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம விவசாயிமுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.